உலகமெங்கும் பரவி கிடக்கின்ற என் தமிழ் சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிகளில் நாம் பார்க்க இருப்பது தாய்க்கு பின் தாரம் படப்பிரச்சனை. தேவருக்கு எம்.ஜி.ஆர் நோட்டீஸ் அனுப்பினார். என் அனுமதி இல்லாமல் தெலுங்கில் டப்பிங் செய்தது ஏன்? பாருங்கள், நிகழ்ச்சிக்கு போவோம். தாய்க்கு பின் தாரம் படத்தை தெலுங்கில் மொழிமாற்றம் செய்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து சின்னப்ப தேவருக்கு எம்.ஜி.ஆர் நோட்டீஸ் அனுப்பினார். தேவர் பிலிம்ஸு முதன் முதலாக தயாரிக்கப்பட்ட படம்தான் தாய்க்கு பின் தாரம். நூறு நாட்களுக்கு மேல் கடந்து வெற்றிகரமாக ஓடியதால் அந்த படத்தை தெலுங்கில் டப்பிங் செய்ய நாகிரெட்டி முடிவு செய்தார். தாய்க்கு பின் தாரம் படத்தின் நெகட்டிவ் உரிமை அவரிடம்தான் இருந்தது. பொதுவாக டப்பிங் படங்களுக்கு அதற்கென உள்ள டப்பிங் கலைஞர்கள் குரல் கொடுப்பது வழக்கம். அதன்படி எம்ஜிஆருக்கு தெலுங்கு டப்பிங் கலைஞர் கொடுத்திருந்தார். தெலுங்கு டப்பிங் படம் ஆந்திராவில் திரையிடப்பட்டு வெற்றிகரமாக ஓடியது. தன்னிடம் அனுமதி பெறாமல் தாய்க்கு பின் தாரம் படத்தை தெலுங்கில் டப்பிங் செய்ததற்கு எம்ஜிஆர் எதிர்ப்பு தெரிவித்தார். குறிப்பாக வேறொருவரை கொண்டு தனக்கு குரல் கொடுக்க செய்வதற்கு கண்டனம் தெரிவித்து தேவர் பிலிம்ஸ்க்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார் எம்ஜிஆர். இதனால் அதிர்ச்சி அடைந்த சின்னப்ப தேவர் வக்கீல் நோட்டீஸுக்கு நாகிரெட்டியிடம் போய் கொண்டு போய் காட்டினார். எம்ஜிஆருக்கு நோட்டீஸ் தன் வக்கீலை கொண்டு காரசாரமான நோட்டீஸ் அனுப்பினார் நாகிரெட்டி. இதன் காரணமாக எம்ஜிஆருக்கும் தேவருக்கும் இடையிலான மனத்தங்கள் ஏற்பட்டது. எம்ஜிஆரை வைத்து தேவர் தனது இரண்டாவது படத்தை தயாரிக்க இயலாமல் போய்விட்டது. எனினும் தேவர் திறமையிலும் நாணயத்திலும் பெரிதும் நம்பிக்கை கொண்ட நாகிரெட்டி, நீங்கள் தொடர்ந்து படம் தயாரிங்கள், நெகட்டிவ் உரிமையை நாங்களே வாங்கிக் கொள்கிறோம் என்று சொன்னார். அதற்கு அடுத்ததாக சந்திரலேகா படத்தின் மூலம் பெரும் புகழ் பெற்ற ரஞ்சன் இந்தியில் வீர தீர செயல்களை நினை நிறைந்த பல படங்கள் நடித்து முடித்துவிட்டு மீண்டும் சென்னைக்கு திரும்பி ஓய்வு எடுத்துக்கொண்டு இருந்தார். அவரை கதாநாயக வைத்து படம் எடுக்கலாம் என்று தேவர் முடிவு செய்தார். அட்வான்ஸ் ரஞ்சனை சந்தித்தார் தேவர். தன்னுடைய திரையுலக பயணம் முடிந்துவிட்டது என்று எண்ணிந்த ரஞ்சனுக்கு ஒரு ஆச்சரியம். தேவர் பிலிம் படத்தில் நடிப்பதற்காக ஒப்பந்தத்தில் ரஞ்சன் கையெழுத்து போட்டார். அந்த படம்தான் நீலமலை திருடன். ரஞ்சனிடம் Anjali Devi, E V Saroja, T N Balaiah, Kannamma, K Thangavelu ஆகியோர் நடித்திருந்தனர். அத்துடன் குதிரையில் நாய் ஆகியவையும் நீலமலை திருடன் படத்தில் இடம்பெற்று வீர செயல்களை செய்தன. கதைவசனம் ஐயா பிள்ளை எழுத கே வி மகாதேவன் இசையமைத்தார். இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் வெளியான நீலமலை திருடன் வெற்றி பெற்று நூறு நாட்கள் ஓடியது. இந்த படத்தில் இடம்பெற்ற சத்தியமே லட்சியமாய் கொல்லடா என்ற பாடல் டி எம் சவுந்தரராஜன் பாடிய சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. இந்த படத்தின் வெற்றியினால் உற்சாகம் அடைந்த தேவர் அடுத்தபடியாக செங்கோட்டை சிங்கம் என்ற படத்தை தயாரித்தார். இதில் கதாநாயகியாக கன்னட நடிகை உதயகுமார், கதாநாயகியாக சரோஜாதேவி மற்றும் Sahasranamam, T S Balaiah, P P S Veerappa, Pandaribai, Mynavathi ஆகியோர் நடித்திருந்தனர். ராஜகோபாலன் எழுதிய கதைக்கு புரட்சிதாசன் வசனம் எழுதியிருந்தார். பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளிவந்த இந்த படம் வெற்றி பெற்றது.
அடுத்தபடியாக தேவர் தயாரித்த படம் வாழ வைத்த தெய்வம். இதில் Gemini Ganesan, Sarojadevi, T S Balaiah, S V Sekar Subbaiah, Kannamma ஆகிய வி கே ராமசாமி, ஜி சகுந்தலா ஆகியோர் நடித்திருந்தனர். இதன் கதை வசனத்தை ஆர் தாஸ் எழுதினார். அவர் கதை வசனம் ஆக அதிகமான படம். இதற்கென மட்டுமில்லாமல் இப்படத்தின் மூலம் தேவர் பிலிம்ஸ் ஆஸ்தான கதாநாயகி ஆசிரியராக மாறிய ஏராளம் படங்களுக்கு வசனம் எழுதிய அவர் சாதனை படைத்தார். இருபத்தெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பதில் வெளிவந்த இந்த படம் படமும் பெரிய வெற்றி அமைந்தது. பிறகு உதயகுமார், சரோஜாதேவி யானை பாகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் படத்தை ஆனந்தன், புஷ்பலதா நடித்த செங்கு செங்குநாடு தங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்ற படத்தையும் தயாரித்தார். இந்த சமயத்தில் அவர் வாழ்க்கையிலும் தேவர் பிலிம்ஸ் வரலாற்றிலும் எதிர்பாராமல் திருப்பம் ஏற்பட்டது. வாழ்க தேவரின் புகழ். வணக்கம்.